peravurani அருள்மிகு ஸ்ரீ நீலகண்ட விநாயகர் கோவில் திருவிழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு காவல்துறையினர் தெரிவிக்கும் முக்கியமான அறிவிப்பு. திருவிழாவில் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும். இதை பயன்படுத்திக்கிட்டு திருடர்கள் தங்களது உடைமைகளை திருடுறதுக்கோ நகைகளை பறிப்பதற்கோ பொருட்களை களவாடி செல்லவோ அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதனால் பொதுமக்கள் தங்களது உடைமைகளை பத்திரமாகவும் கவனமாகவும் வச்சிருக்கவும், அது மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடைபெற்றால் உடனே காவல்துறைக்கு தெரிவிக்க நீலகண்ட விநாயகர் கோவில் அருகிலேயே காவல்துறை உதவி மையம் அமைக்கப்பட்டிருக்கு. எந்த தகவல்னாலும் காவல்துறைக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கவும். தாங்கள் அணிந்து வரும் நகைகளை திருடர்கள் களவாடி செல்லாமல் பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள காவல்துறையினர் தங்களுக்கு அறிவுறுத்துகிறோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சேஃப்டி பின் அணிஞ்சு தங்களோட நகைகளை பாதுகாக்கவும், தங்கள் நகைகள் திருடர்கள் களவாட ஏதுவாக இல்லாதபடி தாங்கள் அணிந்திருக்கிற நகைகளை ஏதாவது ஒரு துணியை கொண்டு கவர் செஞ்சு அவங்களுக்கு அதுக்கு அது அந்த நகையை களவாடி செய்கிறதுக்கு உறுதுணையாக இல்லாமல் பாதுகாக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வேறு ஏதாவது விலை உயர்ந்த பொருட்களை, செல்ஃபோனு இதெல்லாம் திருடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னா உடனே காவல்துறைக்கு அவசர உதவி எண் 100க்கோ இல்லை peravurani காவல் நிலைய எண் 9498100871 இந்த எண்ணுக்கு உடனடியாக நீங்கள் தகவல் தெரிவிச்சிங்கன்னா காவல்துறை உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்து உங்களுக்கு உதவி புரிய நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். இந்த திருவிழாவை நல்லபடியாக எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாமல் நடக்கிறதுக்கு நாங்கள் உறுதுணையாக உங்களுக்கு இருக்கிறோம் என்பதை இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.